இந்த நெல்லிக்காய் விலைய வச்சு இவ்வளவு கஷ்டப்படுறான் கிலோவுக்கு நாற்பது காய் தான் நிக்குது ஒரு ரூபா கொடுத்து ஒரு நெல்லிக்காய் வாங்கி சாப்பிட மாட்டேறியா மக்களுக்கு நல்லது ஒன்றக்கா விவசாயம் பண்றான் மருந்தடிக்க மாட்டான் உரம் போட மாட்டான் உங்க பிள்ளைகளுக்கு இந்த நெல்லிக்காய் வாங்கி கொடுக்க உங்களுக்கு அவ்வளவு கசக்குது ஏன் கசக்குன்னு தெரியலையே தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த நெல்லிக்காய் விவசாயம் எல்லாம் காப்பாத்தனா ஒரு முப்பது நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு நெல்லிக்காய் உங்க குழந்தைகளை கொடுங்க மருத்துவ பொருளாதார கொடுக்க சொல்றான் சாக்லேட்டா வாங்கி வண்டி வண்டியா குடுக்கறீங்க பிரிட்ஜு பூரா அடிக்க வச்சுக்கிறியா இந்த நெல்லிக்காய் வாங்கி நாளுக்கு டைனிங் டேபிள்ல போட்டீங்கன்னா பிள்ளைய ரெண்டு ரெண்டு எடுத்து சாப்பிடும்ல இந்த சைனிங் இல்லாத நெல்லிக்காய் சாப்பிடறது இல்ல இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி இருந்தாதான் வாங்கி சாப்பிடுறீங்க ஏன் இந்த நெல்லிக்காய் என்ன பண்ண அந்த சாப்பிட என்ன ஆச்சு பாருங்க இவ்வளவுதான் இருக்கு இந்த நெல்லிக்காய் என்ன நான் சாப்பிட்டு எனக்கு எடுத்து உள்ள இந்த நெல்லிக்காய் ஒரே மாதிரி இருக்கு ஏன் இந்த நெல்லிக்காய் வாங்கி சாப்பிட மாட்டீங்க ஜூஸ் போட்டு கொடுங்க பிள்ளைகளுக்கு மோரோட ஒரு நெல்லிக்காவை கலந்து கொடுங்க ஒரு நெல்லிக்காய்ங்கிறது ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் திங்கிறது சமம் ஆனா அது யாரும் செய்ய மாட்டீங்க இவ்வளவு நெல்லிக்காய் விளைய வச்சு இங்க பிள்ளை குட்டிகளோட கஷ்டப்பட்டு மழை வெயில் பார்க்காம கஷ்டப்படுறான் எதுக்காக நீங்க எல்லாம் உடல் ஆரோக்கியத்தோட இருக்கணுங்கிறக்காக தான் பண்றோம் இதெல்லாம் ஒரு காலத்துல இங்க நின்னதுக்கு அப்புறம் இம்போர்ட் பண்ணி இதை வாங்கி சாப்பிடும் போதும் உங்களுக்கு இதோட கஷ்டம் தெரியும் இன்னைக்கு வெளிநாட்டுல உட்காந்துருக்க ஒவ்வொரு தமிழ்நாட்டுக்காரனும் இத அங்க வாங்கி சாப்பிடறதான் அன்னைக்கு கஷ்டம் தெரியுது அங்க ஒரு நெல்லிக்காய் இன்னைக்கு ஐம்பது ரூபாய் ஒரே ஒரு நெல்லிக்காய் இங்க ஒரு ரூபாய்க்கு விற்கிற நெல்லிக்காயும் உங்களுக்கு வாங்கி சாப்பிட மனசு வர மாட்டேங்குது முப்பது நாளைக்கு உங்க குழந்தைகளுக்கு டெய்லி ஒரு நெல்லிக்காய் கொடுங்க விவசாயிகளை காப்பாத்துங்க தமிழ்நாட்டோட விவசாயம் இப்படி ரொம்ப கஷ்டமா இருக்கு இருக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு ரூபாய்க்கும் பத்து ரூபாய்க்கும் இது இந்த மாதிரி சைனிங் சைனிங்ல நெல்லிக்காய் கொண்டா குடுக்கும் போதும் அவங்க தலைக்கு தைக்கிற எண்ணெய்க்கும் பவுடருக்கும் யூஸ் பண்ணும் போது அவ்வளவு கஷ்டமா இருக்கு மனசு தயவு செய்து எல்லாரும் விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுங்க நெல்லிக்காய் விலைய வச்சு இவ்வளவு கஷ்டப்படுறான் கிலோவுக்கு நாற்பது காய் தான் நிக்குது ஒரு ரூபா கொடுத்து ஒரு நெல்லிக்காய் வாங்கி சாப்பிட மாட்டேன் மக்களுக்கு நல்லது ஒன்றக்கா விவசாயம் மாட்டுறான் மருந்தடிக்க மாட்டோம் உரம் போட மாட்டான் உங்க பிள்ளைகளுக்கு இந்த நெல்லிக்காய் வாங்கி கொடுக்க உங்களுக்கு அவ்வளவு கசக்குது ஏன் கசக்குன்னு தெரியலையே தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த நெல்லிக்காய் விவசாயம் எல்லாம் காப்பாத்தனா ஒரு முப்பது நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு நெல்லிக்காய் உங்க குழந்தைகளுக்கு கொடுங்க மருத்துவ பொருளாதார கொடுக்க சொல்றான் சாக்லேட்டை வாங்கி வண்டி வண்டியா கொடுக்குறீங்க ஃப்ரிட்ஜ் பூரா அடிக்க வச்சுக்கிறீங்க இந்த நெல்லிக்காய் வாங்கி நாளைக்கு டைனிங் டேபிள்ல பண்ணிணா உன் ரெண்டு ரெண்டு சாப்பிட சாப்பிடும்ல இந்த சைனிங்கா இல்லாத நெல்லிக்காவது சாப்பிடறது இல்ல இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி இருந்தா தான் வாங்கி சாப்பிடுறீங்க ஏன் இந்த நெல்லிக்கை என்ன பண்ண அந்த சாப்பிட என்ன ஆச்சு பாருங்க இவ்வளவு தான் இருக்கு இந்த நெல்லிக்கை என்ன நான் சாப்பிட்ட என்ன கெட்டு உள்ள இந்த நெல்லிக்காய் ஒரே மாதிரி தான் இருக்கு ஏன் இந்த நெல்லிக்காய் வாங்கி சாப்பிட மாட்டியா ஜூஸ் போட்டு குடுங்க பிள்ளைகளுக்கு மோரோட ஒரு நெல்லிக்காய் கலந்து கொடுங்க ஒரு நெல்லிக்காய்ங்கிறது ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் திங்கிறது சமம் ஆனா அது யாரும் செய்ய மாட்டியா இவ்வளவு நெல்லிக்காய் விளைய வச்சு இங்க பிள்ளை குட்டிகளோட கஷ்டப்பட்டு மழை வெயில்னு பாக்காம கஷ்டப்படுறான் எதுக்காக நீங்க எல்லாம் உடல் ஆரோக்கியத்தோட இருக்கணுங்கிறக்காக தான் பண்றோம் இதெல்லாம் ஒரு காலத்துல இங்க நின்னதுக்கு அப்புறம் இம்போர்ட் பண்ணி இதை வாங்கி சாப்பிடும் போதும் உங்களுக்கு இதோட கஷ்டம் தெரியும் இன்னைக்கு வெளிநாட்டுல ஒவ்வொரு தமிழ்நாட்டுக்காரனும் அங்க வாங்கி கஷ்டம் தெரியுது அங்க ஒரு நெல்லிக்காய் இன்னைக்கு ஐம்பது ரூபாய் ஒரே ஒரு நெல்லிக்காய் இங்க ஒரு ரூபாய்க்கு நிக்கிற நெல்லிக்காயோ உங்களுக்கு வாங்கி சாப்பிட மனசு வர மாட்டேங்குது முப்பது நாளைக்கு உங்க குழந்தைகளுக்கு டெய்லி ஒரு நெல்லிக்காய் கொடுங்க விவசாயில காப்பாத்துங்க தமிழ்நாட்டோட விவசாயம் அழிஞ்சுகிட்டு இருக்கு இப்படி பண்ணாதீங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு விவசாயிகள்ல இருக்க எங்களுக்கு எல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு அஞ்சு ரூபாய்க்கும் பத்து ரூபாய்க்கும் இது இந்த மாதிரி சைனிங் இல்லாத நெலிக்கா கொண்டா குடுக்கும் போதும் அதை அவங்க தலைக்கு தைக்கிற எண்ணெய்க்கும் பவுடருக்கும் யூஸ் பண்ணும் போது அவ்வளவு கஷ்டமா இருக்கு மனசு செய்து எல்லாரும் விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுங்க